மக்களே, சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாலில் இருக்கிற பேக்கரி. இங்கே பாருங்கள், கேக் என்னென்ன டிசைனில் இருக்குது பாருங்கள். செம்மையாக சூப்பராக க்ரியேட்டிவிட்டியாக அந்த கேக் எல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். இது எல்லாமே மாடலு, கேக்கோட மாடலு. இங்கே பாருங்கள், நம்ம குழந்தைங்களுக்கு கேக் செய்கிறது அவ்வளோ சூப்பராக நமக்கு பிடிச்ச ஃபேவரட் டிசைனை எவ்வளோ எவ்வளோ அழகாக போடுறாங்க பாருங்கள். இவ்வளோவே கேக் தான். Twenty two dollar, fifty dollar அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கேக் வெரைட்டிஸ் பாருங்க. பிரியாணியில் கூட கேக் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பொம்மைலாம் செம்மையாக இருக்குது. சிண்ட்ரலா கேக் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது கேக்கு. பிடிச்ச வீடியோவை லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே seven dollar, four dollar, one piece வந்து ஃபோர் டாலர் போகுது. லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ வெரைட்டி ஆஃப் கேக் இருக்குது. இதெல்லாமே வந்து mini chicken hot dog, bread, egg, sugar roll, அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். கேக்கு பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ டெம்ட் ஆகுது பாருங்க. இவ்வளோ அழகழகான கேக்கு. இந்த டோனட் பாருங்கள், எப்படி அழகு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் பேக்கரி சிங்கப்பூர் பேக்கரியில் இந்த மாதிரி இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.